அவனை அனுப்பிட்டு போடுவோம். அம்மா சாப்பிட
அன்னைக்கே அன்னைக்கே உருண்டு இருப்பேன். அன்னைக்கே அடிப்பேன்.
நல்லா கருப்பு நல்லா சொல்லி நான் ஆட்டோவோடய வரேம்மா. இப்பயே ஒட்டி போன அடிச்சுட்டே இருக்கேம்மா. கரெக்டாக இதில் எத்தனை மூணு டன்னு இருக்காம்மா? நாலு நடை எத்தனை போதுமா ஆட்டோக்களை?
ஏய், அம்மா கரெக்டானா அப்படி ஆட்டோட கடைசி ஆட்டோ மட்டும் அம்மா அப்படியே ஏறி.
கடைசி ஆட்டோ அனுப்பி விட்டுருவோம். நல்லா போவாங்க காய் நல்லா
பணத்தை போட்டேன் பாரு, ஒரு ரூபா கணக்கு. ஏன்னு கேளு, எங்க பாரு, அரை டன்னா விட்டுட்டேன். முந்நூற்றி முந்நூற்றி ஐம்பது. ஏ சித்தேங்கடா,
முந்நூறு கிலோ
காசு பேங்க்ல போடுங்க. அதை எடுத்து அன்னைக்கு சீசனை முடிஞ்சு பார்த்துக்குவோம்.
இருபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க இப்போ.
ஏம்மா, இப்போ ஐம்பதாயிரம் ரூபா நான் கொடுத்துருக்க மாட்டாங்க, பத்தாயிரம்.
நான் என்ன சொல்றேன்னா, பைபாஸ் கடையும் இவன் கடையும் வச்சு ரொட்டேஷன் பண்ணுவோம். அந்த ஒரு கடை காசை
ஆ, பாப்பா.
ஏய், பத்தாயிரம் ரூபா நீளமாத்து கொடுத்தேன் காயத்துல.
பேங்க்ல போட்டுருவோம்.
ம்.
வேண்டுகோள் சொல்லுங்க.
வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா வெயில் வந்து பயங்கரமா இருக்கு. கிட்டத்தட்ட மதுரையில ஒரு ஒரு வாரமாவே வெளியே வர முடியல. வெயில் வந்து போட்டு கொளுத்திக்கிட்டு இருக்கு. இதனால பார்த்தோம்னா பொதுமக்களுக்கு வந்து ரொம்ப நீர் ஆதாரம் இல்லாத மாதிரி இருக்கு. தண்ணீர் குறைப்ப சத்து இல்லாம இருக்கு. இதனால வந்துட்டு இப்ப எடப்பாடியார் இருக்கிறப்ப வந்து பார்த்தோம்னா நம்ம நிறைய அந்த ஸ்டாலு, தயிர் இந்த மாதிரிலாம் அவங்க வந்து ஏரியா அந்த முக்குக்கெல்லாம் வைக்கிறாங்க. இந்த மாதிரி நீர் போர் பந்தல், இந்த மாதிரி தண்ணீர்லாம் செய்யறாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப நன்றி. இந்த மாதிரி வந்து செஞ்சா நல்லா இருக்கும். நம்ம எதிர்பார்க்கிற இடத்துல வந்து, ஏன்னா சில பேர் இப்ப நம்ம நடமாடுற இடத்துல போறோம், அந்த இடத்துல மக்கள் எதிர்பார்க்கறாங்க இந்த மாதிரி நமக்கு நீர்மோர் பந்தல் இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. அந்த டயத்துல இந்த மாதிரி ஏரியா ஃபுல்லா செஞ்சா அந்த மாதிரி ரொம்ப நல்லா இருக்கும் வெயில் டயத்துல. ஸோ நன்றி, வணக்கம்.